வளர் தமிழ் 6 பழமொழிகள். குப்பையில் கிடந்தாலும் குன்றிமணி மங்காது. குப்பையில் கிடந்தாலும் குன்றிமணி மங்காது. அரசனில்லாத நாடு அச்சில்லாத தேர். அரசனில்லாத நாடு அச்சில்லாத தேர். நீர் அடித்து நீர் விலகுமா? நீரடித்து நீர் விலகுமா? மூத்தோர் சொல் வார்த்தை அமிழ்தம். மூத்தோர் சொல் வார்த்தை அமிழ்தம். மயிலே மயிலே என்றால் இறகு போடாது. மயிலே மயிலே என்றால் இறகு போடாது. கண் பார்த்தால் கை செய்யும். கண் பார்த்தால் கை செய்யும். கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. துணிந்தவனுக்குத் தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. துணிந்தவனுக்குத் தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. தனிமரம் தோப்பாகாது. தனிமரம் தோப்பாகாது. கொடுத்தார்க்குக் குறைவில்லை. கொடுத்தார்க்குக் குறைவில்லை. அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது. கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது. முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.